முருகாச்சரணம். Kandharanthathi பாடல் எண்பது, ஸ்ரீராம ராம சிவசங்கர என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், சிவபெருமானின் தலையில் இருப்பது பாம்பு, அது மாலை போல இருக்கிறது. திருமாலின் தலையில் இருப்பது திருத்துழாய் மாலை. ஆனால் முருகனுடைய பாதத்தில் இருப்பதோ தேவர்களின் மணிமகுடங்கள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். ஸ்ரீராம ராம சிவசங்கரா நுண் திருமுடிக்கு சீராம ராம துகரத் துழாயென்பர் தென்திரை மேல் சீராம ராம நிறந்திறக்கத் தொட்ட சேய் கழற்கு சீராம ராமன் இமையோர் மகுடச் சிகாவிம்பமே. பாடலோட பதங்களை பிரித்து பார்த்தோம்னா, ஸ்ரீ ராம ராம சிவசங்கரா நும் திருமுடிக்கு ஸ்ரீராம் அரா மதுகர துழாய் என்பர் தென் திரைமேல் சீரா மராம நிறம் திறக்க தொட்ட சேய் கழற்கு ஸ்ரீராம் அரா மன் இமையோர் மகுட சிகாவிம்பமே. பாடலுக்கு பதவுரை பார்த்தோம்னா, ஸ்ரீராம ராம சிவசங்கரா நும் திருமுடிக்கு. முதல் ஸ்ரீ என்பதற்கு ஸ்ரீ லக்ஷ்மியினுடைய கணவன், ராம அழகானவன், ராம திருமால் ராமன், சிவசங்கரா பரமசிவனே, நும் திருமுடிக்கு உங்களுடைய தலையில் சென்னிக்கு சீர் ஆம் அரா மதுகர துழாய் என்பர். சீர் அழகாக அமைந்திருக்கிறது. தலையில என்ன அழகாக இருக்கிறதுனா, ஆம், ஆம்னா கங்காஜலம், அரானா சர்ப்பம். அந்த நாகாபரணமும் கங்காஜலமும் உங்கள் தலையில் அழகாக அமைந்திருக்கிறது. மதுகர துழாய் என்பர். மதுகரம்னா தேன் நிறைந்த துளசி மாலை, துழாய்னா திருத்துழாய், துளசி மாலை. இதில் முதல்ல திருமாலை சொல்லியிருக்கார், அடுத்தது சிவனை சொல்லியிருக்கார். ஆனால் அவர்கள் தலையில் இருக்கிற ஆபரணங்களை மாலைகளை சொல்லும்போது முதலில் சிவன் தலையில் இருப்பதை சொல்லி பிறகு திருமால் தலையில் இருப்பதை சொல்லியிருக்கிறார். ஆனால் முதல்ல சொல்லியிருக்கிறத சிவனுக்கும் இரண்டாவதாக துழாய் மாலை சொல்லியிருப்பதை திருமாலுக்குமே எடுத்துக்கொள்ள வேண்டும். மதுகர துழாய் என்பர் என்று எல்லாரும் சொல்வார்கள். ஸ்ரீராமா லக்ஷ்மியினுடைய கணவனாகிய ஸ்ரீராமனே, சிவசங்கரனே, உன்னுடைய உங்களுடைய தலையில் அழகாக மாலைகள் இருக்கின்றன. அந்த மாலைகள் சிவனுடைய தலையில் கங்கா ஜலமும் நாகாபரணமும் இருக்கிறது. திருமாலுடைய தலையிலோ திருத்துழாய் மாலை இருக்கிறது என்று சொல்வார்கள். தென் திரை மேல் மராம நிறம் திறக்க, தென் திரை தெளிவான அலைகளை உடைய கடல், அந்த கடல் கடலில் மராம மரமாக நின்ற, மாமரமாக நின்ற அது சூரபத்மன். நிறம் திறக்க அவனுடைய மார்பை துளைக்கும்படி சீரா தொட்ட சேய், சீரான வாள், குறுகிய சின்ன குறுவாளை வந்து சீரான்னு சொல்லுவோம். அந்த உடைவாளை தொட்டு உடைவாளை பயன்படுத்தி அந்த சூரபத்மனுடைய மார்பை பிளந்த அந்த சூரபத்மன் மாமரமாக தெள்ளிய அலைகளை உடைய கடலில் இருந்தான். அந்த கடலில் இருந்த சூரபத்மனை, மாமரமாக நின்ற சூரபத்மனின் மார்பு பிளக்கும்படியாக தன்னுடைய குருவாளை பயன்படுத்திய, சீராவை பயன்படுத்திய குமாரக்கடவுளே, அரார் மண் இமையோர் மகுட சிகாவிம்பமே, அந்த சேய் கழற்கு குமாரக்கடவுளின் கா பாதங்களுக்கு, திருவடிகளுக்கு சீர் அரா அவனுடைய பாதங்களுக்கு அழகாக அமைந்திருப்பவை, அரானா நெருங்கி இருப்பது, மன்னா அடர்ந்து இருப்பது, நிலையாக இருப்பது, இமையோர் மகுடம் தேவர்களுடைய கிரீடம் அணிந்த தலைகள், சிகாவிம்பம், சிகாவிம்பம்னா வட்ட வடிவமான தலைகள். முருகனுடைய பாதத்தில் மாலையாக இருப்பது தேவர்களின் கிரீடம் அணிந்த வட்ட வடிவமான தலைகளே. சிவனுக்கும் கங்காஜலமோ நாகாபரணமோ ஆபரணமாக இருந்தால் கூட, தலையில் இருந்தால் கூட, திருமாலுக்கு திருத்துழாய் மாலை ஆபரணமாக இருந்தாலும், நம் முருகக்கடவுள் சூரபத்மனை அழித்த முருகக்கடவுள் இருக்கிறானே, அவனுடைய பாதத்தில் இருப்பது தேவர்களுடைய கிரீடங்கள் அணிந்த தலையே மாலையாக இருக்கிறது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.